ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குறும்பு பூனை நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆண்மைக்கு மருந்துனா 1000 கோடி ரூபாய் தரத்துக்கு கூட ஆளுங்க தயாரா இருக்காங்க. ஒரு பெண் அவளுடைய கணவரை உறவு வச்சுக்கிறதுக்காக உசுப்பேத்த போய் நடந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு நாம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு அறிவாளி பூனை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜிம்பாப்வேவை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு அவங்க கணவர் ஒழுங்கா திருப்தி படுத்தலைன்னு சின்ன மனக்கசப்பு இருந்துச்சாம். பல வருஷங்கள் இப்படியே ஓடிட்டு இருந்ததுனால அவங்களுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கையும் குறைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. மேலும் அவங்களுடைய கணவர் தன்னுடைய முன்னாள் மனைவியோட ஞாபகங்களை முழுசா மறக்கலன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டலான்னு பபூன் மங்கி அப்படின்ற குரங்கோட சிறுநீரை இவர் குடிக்கிற தேநீர்ல கலந்து கொடுத்துருக்காங்க. ஆத்திரத்துக்காக மூத்திரம் குடிக்கிற மாதிரி அவரும் அந்த டீயை எடுத்து குடிச்சிருக்காரு. கொடுத்த இவங்களுக்கே ஏண்டா கொடுத்தோன்னு ஆகிற மாதிரி தொடர்ந்து 3 வாரமா உறவுல பின்னி பேன் பார்த்துருக்காரு இவங்களுடைய கணவர். மேலும் உறவே சரியா கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்த இவங்க போதும்டா சாமி, நீ நிறுத்தினா போதும்னு சொல்ற அளவு ஓவரா செயல்பட்டிருக்காரு. கடைசி காலங்கள்லாம் தூங்குறது சமைக்கிறதுன்ற சாதாரண விஷயங்களை கூட செய்ய விடாம பயங்கர தொந்தரவு கொடுத்துருக்காரு. மேலும் ஒரு நாளைக்கே 6 தடவை உறவு வச்சுக்கிற அளவு போயிட்டாராம். இந்த வீடியோ பார்த்துட்டு பபூன் மங்கியை தேடி நீங்களும் போயிடாதீங்க. இந்தியால அந்த குரங்குங்களே கிடையாது. அடுத்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மேலும் கிலுகிலுப்பான வீடியோஸை கலகலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.